வேலை ஊழியத்தில் இல்லாமல் இருக்கலாம், வேறு இதில் இருக்கலாம். அழைப்பையும் அதை எப்படி நிறைவேற்றுறதையும் பற்றி சொல்கிறாரு. பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதாவது நாங்கள் கட்டுகிறோம். தேவன் எதை கட்ட சொல்கிறாரோ அதை நான் சபையை இது பண்ணிகிட்டு இருக்கிறேன். சபையை இப்போ உட்காந்து அதை போதிச்சுக்கிட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறேன். இன்னொருத்தர் இன்னொரு காரியத்தை செய்கிறாங்க. இப்படி ஒருத்தர் ஒரு ஒரு காரியத்தை கட்டுகிறோம் இல்லையா? கட்டும்போது ரெண்டு விதமாக கட்டுகிறோமா. ஒன்று வந்து பொன் வெள்ளி விலையேற பெற்ற கல் அப்படிங்கிற அந்த அஸ்திபாரம். அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன் வெள்ளி விலையேற பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால். கட்டுறவன் ரெண்டாக கிளாஸிஃபை பண்ணுறாரு அவன் கட்டுறதை. ஒன்று வந்து பொன் வெள்ளி விலையேற பெற்ற கற்கள்ன்ற கேட்டகரி, இன்னொன்று வந்து மரம் புல் வைக்கோல்ன்ற கேட்டகரி. எல்லாருடைய கிரியும் இப்படி தான் இருக்குதான். ஒன்று பொன் வெள்ளி விலையேற பெற்ற கல்லாக இருக்கணும், இல்லை மரம் புல் வைக்கோலை போல இருக்கணும். அவருடைய கிரியை, நான் செய்கிற கிரியை பொன் வெள்ளி விலையேற பெற்ற கற்கள் போல இருக்கணும், இல்லை மரம் புல் வைக்கோலை போல இருக்கணும். எதுவாக இருக்குது? என்னது வந்து பொண்ணு வெள்ளி விலையேற பெற்ற கல்னு தீர்மானிக்கிறது எது? நான் கர்த்தருடைய சித்தத்தின்படி ஒரு காரியத்தை செய்தேன்னா அது வந்து அந்த கிரியை தேவனுடைய பார்வையில் பொன் வெள்ளி வெளியேறு. நான் கர்த்தருடைய சித்தத்தை செய்யாமல் ஆயிரம் மற்ற என்னுடைய இஷ்டப்படி நான் செஞ்சேன்னா குப்பை லாரி மாதிரி நாங்கள் நிறைய கொண்டு வரலாம். இவ்வளோ செஞ்ச ஆண்டவர், நான் இத்தனை வருஷமாக இவ்வளோ செஞ்சுருக்கிறேன்னு இம்ப்ரெசிவாக இருக்கலாம். லாரியை பார்த்தா அவ்வளோ லாரியில் இருக்கிறதையும் உள்ளங்கையில் இருக்கிற பொன் வெள்ளி வெளியேறப்பட்ட கற்களையும் கம்பேர் பண்ணால் கையில் இருக்கிறது அதிகம். அவ்வளோ லாரியில் வந்ததும் ஒன்றும் கிடையாது. என்ன சொல்கிறேன், கர்த்தருடைய சித்தத்தை நீங்கள் செய்யும்போது அதனுடைய வேல்யூ is much higher, ரொம்ப உயர்வானது நீங்கள் செய்கிற மற்ற கிரியைகள் எல்லாத்தையுடைய தேவனுடைய பார்வையில். அதுவும் நீங்கள் அவருடைய சித்தத்தின்படி செய்கிற கிரியையை கர்த்தர் என்ன சொல்கிறாரு? பொண்ணு வெள்ளி விலையேற பெற்ற கற்கள். ஒரு காரியம் சொல்கிற பாருங்க, செழிப்பை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க நல்லா கவனிங்க. உண்மையான பொன் வெள்ளி விலையேற பெற்ற கற்கள் எது? பவுலப்போஸ்தலன் ஒரு பிரசங்கியார், சபையை கட்டிக்கிட்டு இருக்கிறாரு, ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறார், ஆத்துமாக்களை ரட்சிப்புகளை நடத்தி வழி நடத்திட்டு இருக்கிறாரு. உண்மையான பொன் வெள்ளி விலையேற பெற்ற கல் எது? தேவனுடைய சித்தத்தின்படி அவர் போய் எந்தெந்த ஊருக்கு போக சொன்னாரோ அங்கே போய் சபையை எப்படி கட்ட சொன்னாரோ அப்படி கட்டி அவர் செய்கிறார் பாருங்க. அதுதான் பொன் வெள்ளி, அதுதான் ரியல் கோல்டு, அதுதான் ரியல் சில்வர், அதுதான் ரியல் ப்ரெஷஸ் ஸ்டோன்ஸ். கர்த்தருடைய பார்வையில் பாருங்கள். ஒரு நாள் கர்த்தருக்கு முன்னால் போய் நிற்க போகிறோம். அதுதான் சொல்லுது. போகும்போது அவனுடைய கிரியை வெளிப்படுமா. பொன் வெள்ளி வெளியேறப்பட்ட கற்களை எரிச்சு போட முடியாது. புல்லு வைக்கோல் மரமெல்லாம் இருக்கு பாருங்க, புசுன்னு எரிஞ்சு வெந்து போகுமா. எது மீறும்? பொன் வெள்ளி வெளியேறப்பட்ட கற்கள் மட்டும்தான் மீறும். அப்போ என்ன அர்த்தம்? இவன் மட்டும்தான் ரிவார்டை பெறுவான், பலனை பெறுவான். அவங்கெல்லாம் லாரி லாரியாக கொண்டாந்தாலும் ஒன்றும் கிடைக்காது, எல்லாம் வெந்து போகும். தேவனுக்கு முன்னால் நிற்கும்போது அந்த நியாய தீர்ப்பில் அதெல்லாம் ஒன்றுலாம் போயிடும், சாம்பலாயிடும்.